ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சில மாவட்டத்துக்கு வந்து கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை பேஸ் பண்ணி வந்து விடுமுறை கொடுப்பாங்களா மாட்டாங்களா, கொடுத்தாங்க அப்படின்னா என்னென்ன மாவட்டத்துக்குலாம் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. நம்ம வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் ஏகப்பட்ட தகவல் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடியும் லைக் பண்ணாமல் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்க நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இப்போ எப்படியே வந்து பண்ணியிருக்கோமா. ஸோ எல்லா பேரும் வந்து பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நாம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் சில சில மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரெட் அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது முக்கியமாக வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தென்காசி. ஸோ தென்காசி பற்றி வந்து சொல்லவே தேவையில்ல, அங்கே அதிகமாக வந்து வெள்ளப்பெருக்குமே வந்து வருது. முக்கியமாக திடீர் திடீர்னு மழை பெய்யுது. திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்குமே தடை பண்ணுறாங்க குற்றாலத்திலலாம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து மழைகள் பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாகவும் வந்து கனமழை பெய்யும் சொல்லிட்டு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் ஓட நமக்கு வந்து ஒரு 3 நாள் கழிச்சு எப்பயும் போல் வந்து தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து அந்த வெப்பம் அலைகளை வந்து மறுபடியும் வந்து வீசக்கூடும் சொல்லிட்டு அதுவுமே வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஸோ ஓகேவா, இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து மழைகள் பெய்யும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர வந்து கோவை மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து கொடுப்போம், அதாவது அதிகமாக வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக கூடியும் நீலகிரி மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கேயுமே கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து இருக்கும். அதுக்கடுத்து தான் வந்து தமிழ்நாட்டில் எப்பயும் போல் வெப்ப அலைகள் வந்து வீச ஆரம்பிச்சிருமா. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி மழைகள் பெய்து சொல்லிட்டு வந்து விடுமுறை கொடுப்பாங்க சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி மாவட்டத்துக்கு மழைகள் பெய்யும் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அதிகபட்சமாக வந்து கனமழை பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை கொடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து இந்த மாவட்டத்துக்கெல்லாம் மழைகள் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் லீவ் கொடுக்குற மாதிரி மோஸ்ட்டாக தெரியல. ஆனால் வந்து ரெட் அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி பெய்யும் சொல்லியிருக்காங்க. அதனால இதை பேஸ் பண்ணி விடுமுறை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். எப்பயும் போல தான் அவங்களுக்கு வந்து பள்ளிகள் வந்து இயங்கும். அண்ட் இதெல்லாம் போக உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய வந்து விடுமுறை இருக்குது. இந்த மாதத்தில் அவ்வளோவா இல்லை. அதனால உங்களுக்கு மழை பேஸ் பண்ணி வந்து விடுமுறை கொடுக்கறதுக்கு நிறையா வந்து பாசிபிலிட்டிலாம் வந்து கிடையாது. ஸோ ஓகேவா. அண்ட் மோஸ்ட்டாக சென்னையை பொறுத்த வரைக்கும் மதுரை அப்புறம் வந்து விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டத்துக்குலாம் விடுமுறையெல்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா ஆல்ரெடி அந்த வெயிலெல்லாம் ரொம்ப வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் வந்து அதிகமாக இருக்கிறனால அதை பேஸ் பண்ணியும் வந்து விடுமுறை கொடுக்க மாட்டாங்க. மழைகள் அதிகமாக பெஞ்சால் மட்டும்தான் வந்து விடுமுறையும் வந்து கொடுப்பாங்க. அதனால வந்து மேபி திடீர்னு வந்து கனமழை அலர்ட் வந்து கொடுத்தாங்க, ரெட் அலர்ட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விடுமுறை கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆலோசனை பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ ஆகிற மாதிரிலாம் வந்து எதுவுமே தெரியல. கூடிய சீக்கிரம் வந்து தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக வந்து வெப்பம் தான் அடிக்க போகுது. மழைகள்லாம் வந்து பெய்யுறது இப்போ குறைஞ்சிரும். இனியோட நீங்கள் பார்க்குற ஏரியாவில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிடுங்க.